அடுத்து வரும் நிகழ்ச்சியானது ஜாய்ஸ் மேயர் ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.
இன்று நான் சொல்லப்போகும் விஷயம் நம் வாழ்வு எவ்வளவு பிரச்சனைகள் நிறைந்தது என்பதை பற்றி. அதற்கான ஒரு கேள்வி, நம் வாழ்வு பிரச்சனைகளோடு இருக்க வேண்டும் என்பதுதான் தேவனின் விருப்பமா? உங்களில் எவ்வளவு பேர் சொல்வீர்கள் அது தேவனின் விருப்பம் இல்லை என்று? அது சரியா? எவ்வளவு பேர் ஒப்புக்கொள்வீர்கள் வாழ்வு பிரச்சனைகள் நிறைந்தது என்பதை? ஓய்வில்லா வேலையால் களைப்படைகிறோம். மன அழுத்தம் என்பது இன்று நம்மிடையே வாடிக்கையான ஒரு விஷயம். எப்படி அமைதியாக இருப்பதென்று மக்களுக்கு சொல்கிறோம். யோவான் பத்து பத்தில் இயேசு சொன்னார், அதை நாங்கள் திரையில் காட்டுகிறோம், அதை நான் அடிக்கடி சொல்வேன், அதை இப்போது பார்க்கலாம். திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவுமே வருகிறான், நானோ அவைகளை ஜீவன் உண்டாயிருக்க வந்தேன். ஜீவன் உண்டாகி மகிழ, ஜீவன் உண்டாகி மகிழ, அது பரிபூரணமாக்கப்பட, அது நிரம்பி வழியும் அளவுக்கு இருக்க. ஒரு விஷயத்தை நான் சிந்தித்து சொல்கிறேன். உங்கள் வாழ்வை காரணத்தோடு மகிழாவிட்டால் உங்கள் வாழ்வில் மகிழ்ச்சி இருக்காது. ஏனென்றால் சாத்தான் அந்த சூழ்நிலையை பயன்படுத்துவான். அது மகிழ்ச்சியை திருடுவதாகும். அது எங்கும் நிறைந்திருக்கும். சிலர் உங்கள் மகிழ்ச்சியை அபகரிக்க முயற்சிப்பார்கள். வாழ்க்கையில் பிரச்சனை இருந்தால் அதில் மகிழ்ச்சி இருக்காது. ஏனென்றால் பிரச்சனை மகிழ்ச்சியை கொல்லும். நம் வாழ்வு உண்மையிலேயே பிரச்சனைக்கு உரியதா, அல்லது நமது அணுகுமுறையால் அதில் பிரச்சனை ஏற்படுகிறதா? நான் முணுமுணுத்ததும் பொறுமியதும் புகார் சொன்னதும் இப்போதும் என் நினைவில் உள்ளது. ஒரு புத்தி உள்ளவன் அதை செய்ய மாட்டான். நான் ஓய்வின்றி இருந்தேன். எல்லோரும் என்னிடம் அதிகம் எதிர்பார்த்தார்கள். Blah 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 blah. அப்போது பரிசுத்தாவி என் இதயத்தில் சொன்னது, உன் அட்டவணை நீ தயாரிப்பதாகும், அது பிடிக்காவிட்டால் அதை மாற்று. அதை பற்றி இன்று நான் பேசப்போகிறேன். நீங்கள் ஒருவரே உங்கள் கால அட்டவணை உருவாக்குகிறவர், நீங்களே அதை முயல்கிறவர் என்று சொல்ல வேண்டும். ஏதாவது மாற்றம் செய்ய வேண்டுமானால் அதை செய்யுங்கள். நீங்கள் ஒருவரே அதை மாற்றம் செய்யக்கூடியவர். கடைசியில் அது தவறு என்று நினைப்பதை தேவன் விரும்ப மாட்டார். அதை யோசனை இல்லாமல் நாம் செய்திருக்கலாம். அது எப்படியானாலும் அந்த நாளில் அதை நாம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. அது நம் எல்லோருக்கும் நடைபெறும் ஒரு நிகழ்ச்சியாகும். அதை பற்றி இப்போது நான் பேசப்போகிறேன். அதாவது அதில் ஏழு விதமான விஷயங்கள் உள்ளன. அதை பார்ப்போம். கணக்கை சொல்கிறேன். ஆறு எட்டு ஆம், எட்டு விஷயங்கள் அதில் உள்ளன. அது நம்பிக்கையானது ஜெபத்துக்கு உரியது. அதில் முதலாவதாக நான் சொல்ல விரும்பும் விஷயம், உங்கள் வாழ்வின் அணுகுமுறையை மாற்றிக்கொள்வதாக ஒரு முடிவு எடுங்கள். வாழ்வு தன்னால் மாறலாம். அது நடந்தால் ஒருவேளை அது மிக மோசமாக அமையலாம். நமது வாழ்வின் கடைசி நாட்களை நாம் நெருங்கும் போது இந்த பூமியில் மோசமான சூழ்நிலைகளை நாம் சந்திக்கக்கூடும். நான் விசுவாசிப்பது தேவன் நம் மீது அக்கறை காட்டுவார், நாம் பயப்பட தேவையில்லை என்று நினைக்கிறேன். அப்போது வியப்பான மகத்தான வாய்ப்புகள் விசுவாசிகளுக்கு கிட்டும். இருளிலும் வெளிச்சம் தெரியும். ஆனால் நான் விசுவாசிப்பதெல்லாம் நமது வாழ்வின் அணுகுமுறையை மற்றும் தீர்மானத்தை நாம் சரியாக எடுக்க வேண்டும். இந்த உலக பிரகாரம் நாம் இருக்கப் போவதில்லை என்று வேதாகமம் நமக்கு போதிக்கிறது. உலகில் பொதுவாக நிலவும் சூழ்நிலைகளின்படி நாம் இருக்க தேவையில்லை. ஆனால் நமது மனதை முழுவதுமாக புதுப்பிக்கும் நபர்களாக நாம் இருக்க வேண்டும். எனவே வித்தியாசமாக சிந்திப்பதை நாம் அறிய வேண்டும். உங்கள் வாழ்வை மகிழக்கூடிய விதமாக உங்கள் மனதை வைக்க வேண்டும். ஒவ்வொரு முறையும் நல்லதை செய்யும்படியாக அதை மாற்ற வேண்டும். என்னை கவனியுங்கள். ஒவ்வொரு முறையும் நீங்கள் எதையோ செய்யும் போது அது உங்களுக்கு ஏமாற்றத்தை தரலாம். உடனே அதை எப்படி சரி செய்ய வேண்டும் என்பதை யோசியுங்கள். சொல்வது கேட்கிறதா? ஒவ்வொரு முறையும் நீங்கள் எதையோ செய்யும் போது அது உங்களுக்கு ஏமாற்றத்தை தரலாம். அப்போது உங்களை கேளுங்கள், இதை எப்படி சரி செய்வது என்று. அதை நீங்கள் சரி செய்யும் போது நீங்கள் செய்யும் காரியங்கள் உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். என் கணவர் இதற்கு ஒரு எடுத்துக்காட்டு. தேவ் தன் மனதை சரி செய்வார். அதனால் எதிலும் அவருக்கு குழப்பம் வராது. போன வாரம் அவர் கால்ஃப் விளையாடச் சென்றார். அது முடிவடைந்தது. அவர் கார் ஸ்டார்ட் ஆகவில்லை. அவர் வீட்டில் என்றும் இனிமையாக இருப்பார். நான் கேட்பேன், நீங்கள் என்ன செய்தீர்கள் என்று. அவர் சொன்னார், நான் அழைத்தேன். அந்த மாதிரி நேரத்தில் நான் சம்பந்தப்பட்டவர்களை அழைத்தால் அவர்கள் உதவி செய்வார்கள். நான் அவர்களை அழைத்தேன். ஆனால் அவர்கள் அங்கு வந்து சேருவதற்கு சுமார் ஒரு மணி நேரம் ஆகும் என்றார்கள். அதை கேட்டவுடன் நான் அங்கிருந்து சென்றிருக்கலாம். ஆனால் எனக்கு உதவ வரப்போகிறார்கள். என்னால் ஒரு மணி நேரம் காத்திருக்க முடியாதுதான். காரில் அமர்ந்தேன், அவர்களுக்காக காத்திருந்தேன். பிறகு என்ன நடந்தது என்று நான் கேட்டேன். அவர் சொன்னார், எப்படியும் நான் இங்கு இருக்கப் போகிறேன், அந்த நேரத்தில் நான் மகிழலாமே. பிறகு சொன்னார், நான் நேராக கால்ஃப் மைதானத்திற்கு போனேன். அந்த ஒரு மணி நேரமும் அங்கிருந்த புல்வெளியில் கால்ஃப் விளையாடினேன். பந்துகளை அங்கும் இங்குமாக அடித்து நான் பயிற்சி செய்தேன். எனவே நான் மாறுவது அவசியம். அதாவது அவர் கார் ஸ்டார்ட் ஆகவில்லை, அவர் அங்கே இருந்தார். அப்போது அவர் ஏதாவது செய்யலாமே. அவர் அதை சுலபமாக எடுத்துக்கொண்டார். இங்குதான் நான் இருக்கிறேன், அந்த நேரத்தில் நான் மகிழ்ச்சியாக இருக்கலாமே என்று. அல்லது அந்த மோசமான சூழ்நிலையில் அவர் தவறான எதையோ செய்து அது மேலும் மோசமாகி இருக்கலாம். நான் விசுவாசிப்பது நமது குணத்தை மாற்றிக்கொள்ளும் பொறுப்பை நாம் ஏற்காத வரையில் நமது வாழ்வில் எந்த விதமான மாற்றத்தையும் நாம் காண முடியாது. எந்த சூழ்நிலையிலும் மகிழக்கூடிய ஒரு மனநிலையை எப்படி பெறுவதென்று நம்மால் அறிய முடியும். தேவனுக்கு எதிலுமே முரண்பாடில்லை. ரட்சிப்பின் வழி மிக சுலபமானது. அதை சில மக்கள் இழக்கிறார்கள்.
தேவன் இந்த உலகை நேசித்தார், தமது அருமையான குமாரனை தந்தார். அவரை விசுவாசிக்கிற எவரும் அழிய மாட்டார்கள், நித்திய வாழ்வை பெறுவார்கள். அது எளிமையானது. தேவன் நம்மை நேசிக்கிறார். நாம் பாவிகள், நமக்கு நாமே உதவ முடியாது. அவரை நாம் கேட்டால், அவரை நாம் விசுவாசித்தால், நம்பினால், நமது பாவங்களுக்காக அவர் மரித்ததை ஏற்றால் நமது பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படும். அவர் நமக்குள் வந்து வாழ்ந்து கொள்வார். நமது பெயர்கள் லேம்ப்ஸ் புக் ஆஃப் லைஃபில் எழுதப்படும். இந்த உலகில் நமது பயணம் முடிந்த பின்பு பரலோகத்தில் அவர் பிரசன்னத்தில் நித்திய ஜீவனை பெறுவோம். யார் அதை விரும்ப மாட்டார்கள்? ஆனால் மக்கள் அதை குழப்புகிறார்கள். மதமும் அதை குழப்புகிறது. ஆனால் இயேசு குழப்பமானவர் அல்ல. ஆமென். ஜெபம் எளிமையானது. யாக்கோபு நான்கு வசனம் இரண்டு சொல்கிறது, விண்ணப்பிக்காமல் கிடைப்பதில்லை. விசுவாசம் எளிமையானது, நம்பிக்கை சுலபமானது. நம்மால் முடியாதது தேவனால் முடியும். குழந்தையைப் போல் இருங்கள். பழையதை விலக்கினால் நாம் வாழ்வு சுலபமாகும். நேற்றைய பிரச்சனையை இன்று கொண்டு வராதீர்கள். இன்று உங்களை புண்படுத்தியவரை இன்றே மன்னியுங்கள். அதில் இன்னொரு வழி, அவர்களை வாழ்நாள் முழுவதும் வெறுத்து துயரப்படுவதாகும். அவர்களை நீங்கள் மன்னிக்கலாம். அது மிக எளிமையான விஷயம். நீங்கள் பாவம் இழைத்து ஏதோ தவறு செய்தால் இரண்டு வாரங்கள் அதில் நீங்கள் குற்றப்படுவீர்கள். உங்களை நீங்கள் வெறுப்பீர்கள், மனமுடிந்து போவீர்கள், மேலும் மேலும் துக்கப்படுவீர்கள், உங்களை அதிகம் வெறுப்பீர்கள், அந்த குற்ற உணர்வோடு இருப்பீர்கள். அதை விட்டு சுலபமானதை செய்யலாம். வருத்தப்பட்டு தேவனின் மன்னிப்பை பெறுங்கள். பிறகு உங்கள் வேலையை பாருங்கள். சொல்வது சரியா? ஓரிடத்தில் அமர்ந்தபடி யோசித்தால் நேற்று செய்த தவறை பற்றிய குற்ற உணர்வு வரலாம். அல்லது நீங்கள் இப்படி சொல்லலாம், தேவனின் கிருபையை நான் பெறப்போகிறேன். நான் செய்த தவறுக்காக என்னை நான் தண்டிக்க மாட்டேன். என்னால் வேறு எதுவும் செய்ய முடியாது, மன்னிப்பை பெற்று செல்வதைத் தவிர. இயேசு சொன்னார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். அது சுலபம். உமக்கு உதவி தேவையா? இயேசு சொன்னார், என்னிடம் வாருங்கள். எனவே உங்கள் வாழ்வின் அணுகுமுறையை மாற்றுவதென்று ஒரு தீர்மானம் எடுங்கள். என்னை நான் மாற்றிக்கொண்டேன். என் திருமண வாழ்க்கையை சரி செய்தேன். அது எனது வாழ்வை மேன்மையாக்கியது. ஒரு உதாரணம் சொல்கிறேன். தேவ் இப்படி இருக்க விரும்பினேன். இன்று காலை அதை அவரிடம் சொன்னேன். அவர் வெள்ளை சட்டையோடு பளிச்சென்று உள்ளார். அது எனக்கு பிடிக்கும். இன்று எல்லோரும் அப்படி உள்ளார்கள். அது ஒரு நல்ல தோற்றம். தேவை மேலாடை, அதாவது வேஸ்ட்கோட் அணிய சொன்னேன். அது சரிதானே? அவர் சொன்னார், அது என்னால் முடியாது என்று. உடனே எனது பிள்ளையிடம் அவர் பிறந்தநாள் பரிசாக ஒரு வெஸ்ட் வாங்கி வரச் சொன்னேன். அவர் பிறந்த நாளுக்காக மைக் வெஸ்ட் வாங்கி வந்தான். அவரிடம் இரண்டு அழகான வெஸ்ட்கள் உள்ளன. ஒன்று கருப்பு நிறம், இன்னொன்று சாம்பல் நிறம். மேலும் அவரது வேஸ்டுக்கு பொருத்தமான சில சட்டைகள் வாங்க அவருக்கு உதவினேன். பிறகு அவரிடம், உங்கள் மேலாடையை இந்த வாரம் வெள்ளிக்கிழமை காலை நீங்கள் பேசும்போது உடுத்திக் கொள்ளுங்கள் என்றேன். அது உள்ளபடி மிக அழகாக இருக்கும், அது எனக்கு பிடிக்கும் என்றேன். வெள்ளிக்கிழமை காலையில் அவர் வந்தார் புதிய ஆடையோடு. ஆனால் நான் எதிர்பார்த்ததற்கு மாறாக எப்போதும் போலவே அவர் ஆடை அணிந்திருந்தார். உடனே கேட்டேன், எங்கே உங்கள் வேஸ்ட்? அவர் சொன்னார், எனக்கு அது பிடிக்கவில்லை, அதனால் அணியவில்லை. சரி, பிறகு நாங்கள் புறப்பட்டோம். நான் சொன்னது உங்களில் எவ்வளவு பேருக்கு புரிகிறது? ஒரு இடத்திற்கு நான் பலமுறை சென்றுள்ளேன். அது ஒரு நல்ல பயணம் அல்ல. அதில் நான் மகிழவே இல்லை. பிறகு அங்கே நான் செல்ல முற்பட்ட போது எனக்கு நானே கேட்டேன், என்ன காரணத்தால் அது உங்களுக்கு பிடிக்கவில்லை? பிடிக்காத ஒன்றை எதற்கு நாம் வாங்க வேண்டும்? அதை நாங்க வாங்கக்கூடாதுன்னு சொல்றீங்களா? அவர் சொன்னார், என் சட்டை தொங்குறது நான் விரும்பல. நான் சொன்னேன், அது நல்லா இருக்கும், அதை நான் உள்ள டக்ஸ் செய்யணுமா என்றார். நான் சொன்னேன், அப்படி டக்ஸ் செய்யறது ரொம்ப பழைய ஃபேஷன் போல தோணும், நீங்க அதை வெளியில தொங்க விடணும், இப்ப நாம கூலா இருப்போம் என்றேன். பிறகு அவர் சொன்னார், அது எனக்கு பிடிக்கல, அதை நான் உடுத்த மாட்டேன். ஒன்று தெரியுமா, நானும் பல பல ஆண்டுகளாக தேவை மாற்ற முயற்சித்தேன். பிறகு அதை கைவிட்டேன். அந்த நேரத்தில் சரி என்று நினைத்தேன், வெளியேறினேன். அது சுலபமான விஷயம். அவருக்கு பிடித்ததை அவர் உடுத்தட்டும், அதுதான் சரியாக இருக்கும். அவர் இஷ்டப்படியே விடுவதுதான் நல்லது. எனவே உங்கள் திருமண வாழ்வில் ஒருவரை ஒருவர் கட்டுப்படுத்துவதை கைவிட்டு அதை சுலபமாக எடுத்துக்கொள்ளுங்கள். பிறகு யோசித்தேன், அவர் நவீனமாக ஸ்டைலாக இருக்க விரும்பாவிட்டால் அது அவர் பிரச்சனை. தேவ் வேஸ்ட் கோட் அணிந்தால் நன்றாக இருப்பார் என்று நீங்கள் நினைக்கிறீர்களா? சொல்லுங்கள். ஓ, நான் அதை பற்றி அவரிடம் பேசாமல் இருந்தால் அவர் தானாக அதை அணிவார். அதுதான் சரி. உங்களிடம் ஒரு விஷயம் சொல்ல விரும்புகிறேன். அது உண்மையில் நடந்த சம்பவம். ஆனால் அது எந்த சமயத்தில் நடந்ததென்று இப்போது எனக்கு ஞாபகம் இல்லை. பல விஷயங்களை நாம் கடந்து செல்கிறோம். அதே சமயம் நமது குணத்தை ஏன் நாம் மாற்றிக்கொள்ளாமல் உள்ளோம் என்று எனக்கு புரியவில்லை. பிறகு தேவனுடன் ஈடுபாடு கொள்கிறோம். அவர் நமக்கு வெளிப்பாட்டை தருகிறார். பிறகு சொல்கிறோம், ஓ, அந்த ஒரு சூழ்நிலையில நான் அப்படி நடந்துகிட்டு துன்பத்தை வரவழைச்சிருக்க கூடாது. எனவே என் வாழ்நாளில் சாதாரணமான விஷயங்களை எல்லாம் நான் பிரச்சனையாக்கி கொண்டேன். அதிலிருந்து என்னை மீள வைத்ததற்காக தேவனுக்கு நன்றி சொல்கிறேன். ஆனால் எதையும் நான் அதிகப்படியாகவே செய்வேன். அதாவது நான் ஒரு உணவை சமைத்தால் அதில் எல்லாம் அதிகப்படியாகவே இருக்கும். அதாவது எனக்கு பிடித்து விட்டால் நான்கு கலரை தேர்ந்தெடுப்பேன். அதன் பிறகு மூன்று கலர் உள்ள ஆடையை அணிய மாட்டேன். நான்கு நிற ஆடைகளே எனக்கு அழகாக இருக்கும். கடைசியில் பழையவை யாருக்கோ போய்விடும். எனவே எதையும் சுலபமாக எடுத்துக்கொள்ள விரும்பினேன். அதை ஒரு காரணத்தோடும் செய்தேன். உண்மையிலேயே அந்த முயற்சியை நான் பல ஆண்டுகளாக செய்தேன். பிறகு ஒரு நாள் சிம்பிளிசிட்டி பற்றிய புத்தகம் வாங்க சென்றேன். பல புத்தகங்களை படித்தேன். ஆனால் நான் நினைத்தபடி எதுவும் இல்லை. பிறகு நானே ஒன்று எழுதினேன், hundred ways to simplify your life. எனவே அந்த பகுதியில் உங்களுக்கு உதவி தேவைப்பட்டால் எங்களை தொடர்பு கொண்டு உங்கள் பிரதியை பெறலாம். பல ஆண்டுகளுக்கு முன்னால், அதாவது முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னால் என்று நினைக்கிறேன், நான் தேவனின் வார்த்தையில் ஐக்கியமானேன். மிகவும் மதவாதியாக இருந்தேன். அதுவே உண்மை. இயேசுவிடம் நான் தொடர்பு வைப்பதற்கு முன்பு பலவேறு மதப்பற்றுகளில் நான் நம்பிக்கை வைத்தேன். ஒரு ஞாயிறன்று திருச்சபை சென்ற பிறகு இப்படி சொன்னேன், உங்களில் எவ்வளவு பேர் யோசிக்காமல் எதையும் சொல்வீர்கள்? நானும் யோசிக்காமல் சொன்னேன். ஹே, நீங்க அப்படி இல்லையா? இரண்டு தம்பதிகளிடம் கேட்டேன், அடுத்த ஞாயிறு திருச்சபைக்கு சென்றுவிட்டு நீங்கள் என் வீட்டுக்கு வரலாமே, நாம் எல்லோரும் பர்கர் சாப்பிடுவோம். என் வீட்டு நாய்களை கிரில்லில் கட்டுகிறேன். நாம் வெளியில் அமர்ந்தபடி தோழமையோடு பேசுவோம். பிறகு சிறிது நேரம் ஏதாவது ஒரு விளையாட்டு விளையாடுவோம் என்றேன். அவர்கள் சொன்னார்கள் அப்படியே செய்யலாம் என்று. அதை மிகவும் ஆர்வமாக சொன்னார்கள். அது ஒரு பொழுதுபோக்காக இருக்குமே. சிறிது நேரம் நான் சொன்னதை பற்றியே நினைத்தேன். அப்போது யோசித்தேன், நான் அவர்களை அழைத்ததுதான் சரி. ஒருவேளை நான் அவர்களை அழைக்காமல் இருந்திருந்தால் ஒருவேளை எனது அணுகுமுறையை அவர்கள் தப்பாக நினைத்திருக்கலாம். எனவே அவர்களை நேரில் அழைப்போம், அதுதான் சரியாக இருக்கும் என்று. பிறகு அவர்கள் தங்கள் பிள்ளைகளோடு என் வீட்டிற்கு வந்தார்கள். நான் அதை எதிர்பார்க்காவிட்டாலும் அவர்கள் எல்லோரையும் அன்போடு வரவேற்றேன். எங்கள் நால்வரோடு சேர்த்து அந்த நாளில் இருபது பேர் வீட்டில் இருந்தோம். என் நாய்கள் விரும்பும் இறைச்சியை நான் தரவில்லை. பிறகு ஒரு பொட்டேட்டோ சாலட் செய்தேன். அதை நாள் முழுவதும் ருசித்து சாப்பிட்டோம். பொட்டேட்டோ சிப்ஸ் செய்யவில்லை, அதற்கு பதில் பொட்டேட்டோ சாலட் செய்தேன். அது ஒரு வீட்டு தயாரிப்பு. அவர்கள் வருவதற்கு முன்பு வீட்டின் வெளிப்பகுதி நன்றாக இல்லை. எனவே செடிகளை வைத்தோம். வீட்டில் இருந்த சில பகுதிகளில் எல்லாம் வர்ணம் பூசினோம். ஏனென்றால் அவர்கள் வீட்டில் வந்து பார்க்கும்போது என் வீட்டில் உள்ள எல்லாம் அவர்களை கவருவதோடு முறையாகவும் இருக்க வேண்டும் என்று விரும்பினேன். அந்த வாரம் முழுவதும் என் வீட்டை சுத்தப்படுத்துவதிலும் ஒழுங்குபடுத்துவதிலும் என் நேரத்தை செலவிட்டேன். ஏனென்றால் அவர்கள் வரும்போது எல்லாம் முறையாக இருக்க வேண்டும். அவர்கள் வீட்டிற்கு வந்தார்கள். ஆனால் நான் ஒரு சஞ்சலத்தோடு இருந்தேன். காரணம், தேவ் மீது எனக்கு வெறுப்பு. ஏனென்றால் ஞாயிறு நடைபெறும் அந்த பெரிய விருந்துக்கான ஏற்பாட்டில் எனக்கு அவர் உதவாமல் சனிக்கிழமை அன்று கால்ஃப் விளையாட போய்விட்டார். <laughs> இப்போது நீங்கள் சிரிப்பதில் அர்த்தம் உள்ளது, அப்படித்தானே? அது சரி, நான் செய்த தவறை உங்களுக்கு சொல்கிறேன். முதலாவதாக என் வீட்டின் அழகையும் என் விருந்தையும் பார்த்து அவர்கள் பாராட்ட விரும்பினேன். அவர்கள் திருப்திப்பட விரும்பினேன். பிறரை திருப்திப்படுத்தும் ஒரு வாழ்க்கையை நீங்கள் வாழ்ந்தால் அது பிரச்சனைக்கு உரியதாக இருக்கும்.
அப்படிப்பட்ட பிரச்சனைகளை உங்கள் வாழ்விலிருந்து அகற்ற ஒரே வழி, நீங்கள் உங்கள் வாழ்வில் நீங்களாக இருங்கள். தேவனை மட்டுமே திருப்திப்படுத்த முயற்சியுங்கள். பிற மக்கள் என்ன நினைப்பார்களோ என்று நீங்கள் அதிகமாக கவலைப்படாதீர்கள். பிறர் நினைப்பதை பற்றி நான் கவலைப்பட்டேன். அது என் இரண்டாவது தவறு. நான் செய்ய முடியாத காரியங்களை செய்ய நினைத்தேன். இறைச்சி தயாரிக்க முடியவில்லை. தேவுக்கும் எனக்கும் மிக நெருக்கடியான நிதி நிலைமை இருந்தது. ஒவ்வொரு மாதமும் எங்கள் பில்களை கட்ட தேவனை விசுவாசித்தோம். இதை கேளுங்கள், அந்த விருந்துக்கு தேவைப்படாத இறைச்சியை வாங்குவதில் நான் மிகவும் விருப்பமாக இருந்தேன். அவர்களை நான் விருந்துக்கு அழைத்தேன். ஏனென்றால் அவர்களை நான் அழைக்காவிட்டால் எங்கே தவறாக நினைப்பார்களோ என்று அஞ்சினேன். நான் சொல்வது புரிகிறதா? அந்த விருந்தில் கலந்து கொள்ள சில பேரையே அழைத்தேன். நான் தவறான காரணங்களுக்காக அவர்களை அழைத்தேன். என் அட்டவணையை அளவுக்கு அதிகமாக நான் நிரப்பினேன். நான் செய்யக்கூடாத காரியங்களை செய்தேன். எனது சுமையை குறைக்க தேவ உதவவில்லை என்று புகார் சொன்னேன். அது நானாக உருவாக்கினது தானே. அதன் முடிவு அந்த வாரம் துக்கமானது. அதன் விடை எனது அணுகுமுறையை நான் சுலபமாக்கி இருக்க வேண்டும். நான் இப்படி சொல்லியிருக்க வேண்டும், ஹேய், அடுத்த ஞாயிறு நீங்கள் நால்வரும் வாருங்கள் என்று. என் வீட்டு நாய்களுக்கு ஹாம்பர்கர் கொடுத்து கிரில்லில் கட்டுகிறேன், உங்களுக்காக ஐஸ் டீ தருகிறேன், வெளியே அமர்ந்து தோழமையோடு இருப்போம். அது நன்றாக இருந்திருக்குமே. ஆனால் அதை நான் பிரச்சனையாக்கிவிட்டேன். எனவே அந்த பகுதியில் உங்களுக்குள்ள பிரச்சனைகளை களையுமாறு நான் கேட்டுக்கொள்கின்றேன். உள்ளபடியே நீங்கள் சில நேரத்தை ஒதுக்குங்கள். அது அடுத்த திங்களாகவும் இருக்கலாம். உங்களோடு நீங்கள் விவாதம் செய்யுங்கள். ஒரு இடத்தில் அமர்ந்து உங்கள் வாழ்வை பற்றி சிந்தியுங்கள். உங்கள் அணுகுமுறையை தீர்மானியுங்கள். உங்களுக்கு மன அழுத்தம் எதனால் ஏற்படுகிறது என்றும் ஏமாற்றம் ஏன் வருகிறது என்றும் அறியுங்கள். உங்களை நீங்களே கேளுங்கள். என் வாழ்வில் நான் எதை செய்யாததால் எனக்கு எந்த பலனும் கிடைக்கவில்லை? எது என்னை எப்போதும் ஏமாற்றுகிறது? எது நான் செய்வதையெல்லாம் தடுக்கிறது? எத்தனை விஷயங்களை நான் தவறான காரணங்களுக்காக செய்துள்ளேன்? யாரோ ஒரு சிலர் நினைப்பதற்காக நான் அப்படி செய்கிறேனா? அப்படி தேவன் என்னை செய்ய சொன்னதாக நான் உணரவில்லையே, எனவே பிறரை சந்தோஷப்படுத்துவதற்காக நான் அப்படி செய்கிறேனா? அம்மாதிரி எவ்வளவு காரியங்கள் செய்கிறேன். அப்படிப்பட்ட விஷயங்களை அகற்றுங்கள். உங்கள் வாழ்விலிருந்து சிலவற்றை அறுத்தெறியுங்கள். கூடிய விரைவிலேயே உங்கள் அட்டவணையில் புனிதத்தன்மை இருப்பதை உணர்வீர்கள். சில விஷயங்களை மறுப்பதை அறியுங்கள். துணிவோடு இருங்கள். பிறர் என்ன நினைப்பார்களோ என்பதை பற்றி கவலைப்பட்டு உங்கள் வாழ்வை கழிக்காதீர்கள். தேவனோடு இருங்கள். அவரை சந்தோஷப்படுத்துங்கள். நான் சொல்கிறேன், உங்கள் ஆரவாரத்தைக் கண்டு அவர் வியக்கப் போவது இல்லை. எப்போதும் ஏமாற்றத்தோடு இருக்காதீர்கள். அப்படி நீங்கள் ஏமாற்றத்தோடு இருந்தால் உங்கள் நிதானத்தை இழப்பீர்கள். எப்போதும் பிறரை பற்றி குறைப்பட்டுக் கொண்டே இருப்பீர்கள். உங்ககிட்ட எதை எதிர்பார்த்து எல்லாரும் அப்படி இருக்காங்கன்றது உங்க வாழ்நாள் முழுவதும் உங்களால புரிஞ்சுக்கவே முடியாது. தேவனே, நீர் ஏதாவது செய்ய வேண்டும். இப்படி இனிமேலும் நான் வாழ முடியாது. சரி, நீங்கள் தேவனிடம் இப்போது கேட்டால் இன்று என் மூலம் அவர் உங்களிடம் பேசுவதையும் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்வதையும் நீங்கள் விசுவாசிப்பீர்கள்.
ஆமென். தற்போது நான் ஓய்வில்லாமல் இருக்கிறேன். நான் தொடர்ந்து பயணம் செய்தபடி உள்ளேன். கடந்த ஆறு வாரத்தில் இதுபோல மூன்று கூட்டங்களில் பங்கேற்றுள்ளேன். இன்னும் நான் பேச வேண்டியது ஏராளமாக உள்ளது. எனவே இருக்க வேண்டியதை விட நான் வேகமாக செல்கிறேன். இருப்பதை விட நாம் வேகமாக சென்றால் கடைசியில் முட்டாள்தனமான காரியங்களையும் அற்ப விஷயங்களையும் நாம் செய்யக்கூடும். கடந்த வாரத்தில் ஒரு நாள் சில வாரங்களுக்கு முன்பு நான் வீட்டை விட்டு புறப்பட தயாரானேன். நாம் அவசரப்படும் போது என்ன நடக்கும் என்று தெரியுமா? இதை மறப்போம், அதை மறப்போம், வீட்டுக்கு போய் கருப்பு கண்ணாடி எடுப்போம், மறுபடியும் போவோம். கடைசியில் நான் செய்தது நாயை அவிழ்த்து விட்டேன். அது தன் வேலையை செய்தது. அது சாப்பிட வேண்டும். அதற்காக ஒரு பையில் நாய் உணவு வைத்திருந்தேன். ஆனால் அதை நாய்க்கு கொடுப்பதற்கு பதில் நான் வாயில் போட்டேன். நான் நினைத்தேன் இதை நிறுத்த வேண்டும் என்று. மறுநாள் நான் பயன்படுத்திய ஆடைகளை துணை கூடையில் போடுவதற்கு பதிலாக குப்பை கூடையில் போட்டேன். கடந்த வாரம் ஒரு நாள் நான் காரில் செல்வதற்கு தயாரானேன். என் ஒரு கையில் பர்ஸ் இருந்தது. ஆடை அணிந்தேன். தேவனுக்கு நன்றி. என் பைஜாமாக்கள் இன்னொரு கையில் தொங்கியபடி இருந்தது. <laughs> எனவே இன்று நான் கூறிய நற்செய்தியை நீங்கள் கேட்க விரும்பாவிட்டால் அதை எனக்கு நான் போதிப்பேன். ஏனென்றால் அவசியம் அது எனக்கு தேவை. சரிதானே? எளிமையான விஷயங்கள் அருமையானது, உண்மையில் அருமையானது. நம் கடந்த கால வாழ்வில் நடைபெற்ற சில விஷயங்களை நாம் எண்ணி பார்ப்பது அவசியம் என்று உங்களுக்கு தெரிவிக்கின்றேன். ஒரு விடுமுறையை கழிப்பதற்காக நீங்கள் கடன் வாங்கி சென்றிருப்பீர்கள். நீங்கள் வீட்டுக்கு திரும்பி வரும்போது விட்டு போன வேலைகள் ஏராளமாக இருக்கும். உடனே குறைந்தது மூன்று வாரத்திற்கு உங்கள் விடுமுறையை கழிப்பதில் ஏற்பட்ட அலுப்பை பற்றி நீங்கள் புலம்புவீர்கள். <laughs> உண்மையிலேயே அந்த விடுமுறையை மகிழாதது போல பேசுவீர்கள். பிறகு உங்கள் கடனை கட்டுவதற்கு நீங்கள் படாத பாடுபடுவீர்கள். <laughs> ஆனால் எல்லா விஷயங்களும் எளிமையானது என்பதை நீங்கள் அறிய வேண்டும். உங்கள் பேரப்பிள்ளைகளில் ஒன்று ஏதாவது சொல்ல போக அதை நினைத்து பத்து நிமிடங்கள் வயிறு குலுங்க சிரிப்பீர்கள். அல்லது உங்கள் பிள்ளைகளில் ஒருவர் செய்த ஒரு அருமையான காரியத்தை எண்ணி நீங்கள் மிக ஆனந்தப்படுவீர்கள். எனவே சாதாரணமான விஷயங்களில்தான் அர்த்தங்கள் அதிகம் இருக்கும். நம்மை நாமே சந்தோஷப்படுத்த முயற்சிக்கும் போது அதை செய்வதில் எல்லா விதமான முரண்பாடுகளையும் நாம் சந்திக்கக்கூடும். முடிவில் அந்த வேலையை நாம் கைவிட்டு விடுவோம். எனது தனிப்பட்ட கருத்து, வாழ்க்கை வேடிக்கையான ஒன்று. நீங்கள் காசு கொடுத்து பார்க்கும் பொழுதுபோக்கு நிகழ்ச்சியில் வேடிக்கையானது என்னுடைய நிகழ்ச்சி.
அது ஏன்? ஏனென்றால் நம் அன்றாட வாழ்வில் நிகழும் உண்மையை நான் பேசுகிறேன். ஆமென். நான் நினைக்கிறேன் நாம் திருச்சபைக்கு போவதே மகத்தான ஒன்று. தேவன் நாம் சிரிக்க விரும்புகிறார். உண்மை தெரியுமா? அநேக வருடங்கள் நான் சபைக்கு சென்றுள்ளேன். ஆனால் அங்கே சிரிப்பை நான் பார்த்ததே கிடையாது. எந்த சிரிப்பும் இருக்காது. பிறகு நான் போதிப்பதற்கு தொடங்கினேன். பொதுவாக நான் ஒன்றும் வேடிக்கையான நபர் அல்ல. இருந்தாலும் நான் சொல்வதை கேட்டு மக்கள் சிரிக்கிறார்கள். ஒன்றை சொல்கிறேன், தேவன் நாம் சிரிக்கவே விரும்புகிறார். நம் வாழ்வில் ஆனந்திக்க விரும்புகிறார். இன்னும் அதிகமாக நாம் சிரிக்க விரும்புகிறார். நாம் மன அழுத்தத்தோடு இருப்பதை அவர் விரும்பவில்லை. சோகப்பட்டு குழம்பி போய் ஏமாற்றத்துடன் ஒவ்வொரு நாளும் நாம் இருப்பதை அவர் அடியோடு வெறுக்கிறார். அதை போல் இருப்பதை இனி நான் விரும்பவில்லை. என் வாழ்க்கை மாறிட தொடர்ந்து நான் ஜெபிக்கிறேன். சூழ்நிலைகள் மாறிட ஜெபிக்கிறேன். மூன்று வருடங்களுக்கு முன்பு அது ஏற்பட்டது. அதுதான் நாம் மாறுவதற்கு ஒரே வழி. என்ன இது யாருக்காவது புரிகிறதா? இரண்டாவதாக நான் உங்களிடம் சொல்ல விரும்புவது, உங்கள் வாழ்வை எளிமையாக்கிக் கொள்ள முக்கியமான விஷயத்தில் எண்ணத்தை வையுங்கள். இம்மாதிரி முக்கியமான விஷயங்கள் இங்குள்ள எல்லோர் வாழ்விலும் இருக்கும். அதை நீங்கள் கடந்து செல்வீர்கள். எது எனக்கு முக்கியம் என்று தெரியும். முதலாவதாக தேவன், இரண்டாவதாக என் கணவர், மூன்றாவதாக என் பிள்ளைகள், என் பேர பிள்ளைகள். தேவன் எனக்கு ஆசீர்வதித்திருக்கும் என் ஊழியத்தில் நான் ஈடுபாடோடு இருப்பேன். இம்மாதிரியான விஷயங்களை நான் ஈடுபாடு கொள்ள அநேக விஷயங்களை நான் விலக்கி வைக்க வேண்டியுள்ளது. அது எல்லோருக்கும் பிடிக்காதுதான். ஆனால் தேவன் அதில் மகிழ்கிறார். எல்லோரையும் சந்தோஷப்படுத்துவதற்கு பதிலாக தேவனை சந்தோஷப்படுத்துவதை அறிந்தால் உங்கள் வாழ்வில் அநேக மாற்றங்களை பார்க்க முடியும். முக்கியமானதில் உங்களுக்கு நாட்டம் தேவை. சங்கீதம் இருபத்தி ஏழு நான்கு என் வாழ்வை மாற்றி அமைத்த ஒரு வேதவசனமாகும். அதில் அர்த்தம் உள்ளது. நமது வாழ்வில் குறிப்பிட்ட சில விஷயங்கள் நடைபெறும். அப்போது சொல்வோம், அது ஒரு நல்ல சந்தர்ப்பம் என்று. என் வாழ்வை மாற்றி அமைத்த சந்தர்ப்பம் இதுதான். சங்கீதம் இருபத்தி ஏழு நான்கை பார்ப்போம். ஒரு விஷயம், அந்த வார்த்தையானது மிக எளிமையாக அர்த்தப்படுவதாகும். கர்த்தரிடத்தில் ஒன்றை நான் கேட்டேன், அதையே நான் நாடுவேன். நான் கர்த்தருடைய மகிமையை பார்க்கும்படியாகவும் அவருடைய ஆலயத்தில் ஆராய்ச்சி செய்யும்படியாகவும் என் ஜீவனுள்ள நாளெல்லாம் அவருடைய ஆலயத்தில் தங்கியிருப்பதையே நாடுவேன். தீங்கு நாளில் அவர் என்னை தன்னுடைய கூடாரத்தில் மறைத்து என்னை கன்மலையின் மேல் உயர்த்துவார். அதில் ஏராளமான வார்த்தைகள் உள்ளன. ஒரு விஷயத்தை கோடிட்டு காட்டுகிறேன். கர்த்தரிடத்தில் ஒன்றை நான் கேட்டேன், அதையே நாடுவேன். நான் கர்த்தருடைய மகிமையை பார்க்கும்படியாக என் ஜீவனுள்ள நாளெல்லாம் கர்த்தருடைய ஆலயத்தில் தங்கியிருப்பதையே நாடுவேன். ஒரு விஷயத்தை தேவன் மார்த்தாளுக்கு கூறினார். மரியாள் தம்மை முதன்மையாக நினைப்பதை அவள் இழந்திருப்பதாக கூறினார். அந்த ஒரு விஷயம் அவசியமானது என்று அவர் சொன்னார். இப்போது அதையே தான் உங்களுக்கும் நான் சொல்கிறேன். உங்கள் அட்டவணையில் தேவனுக்கு நேரம் ஒதுக்காவிட்டால் உங்கள் வாழ்வில் மகிழ்ச்சியும் சமாதானத்தையும் நீங்கள் மறந்து விடுவது நல்லதாகும். அதன் பிறகு உங்கள் வாழ்வில் எந்த ஒரு அர்த்தமும் இருக்காது. தேவன் எந்த ஒரு அர்த்தத்தையும் வழங்க மாட்டார். ஏனென்றால் அவர் மகிமையான ஒரு தேவன். நமது வாழ்வில் அவரை ஒதுக்கிவிட்டு ஏனைய காரியங்களை நாம் முக்கியமாக கருதினால் அவர் எந்த ஒரு கிருபையையும் நமக்கு வழங்க மாட்டார். அதன் பிறகு நம் வாழ்வில் துன்பமே கூடும். உங்கள் அட்டவணையை தேவன் தயாரிக்க வேண்டும் என்று நினைக்காதீர்கள். அவரை சுற்றி நம் அட்டவணை இருக்க வேண்டும். ஆமென். முதலில் அவர். நீங்கள் எதையும் செய்யும் முன் அதை செய்யுங்கள். தேவனின் ராஜ்யத்தை முதலில் நாடுங்கள். அவரது வழியில் நீங்கள் செல்லுங்கள். இதை போன்ற பல விஷயங்களை உங்கள் வாழ்வில் வகுத்துக் கொள்வதில் நாட்டம் வையுங்கள். உங்கள் வாழ்வில் ஏராளமான பிரச்சனைகள் இருப்பதாக உங்கள் மனதில் தோன்றினால் இந்த நாள் முதலே எல்லாவற்றையும் எளிமையாக்கிக் கொள்ளுங்கள். மத்தேயு பதினொன்று இருபத்தெட்டு சொல்கிறது, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். நீங்கள் தேவனிடம் சென்றால் உங்கள் வாழ்வை மாற்றி அமைக்கும் விஷயங்களை நீங்கள் எப்படி எளிமையாக்கிக் கொள்ள வேண்டும் என்பதை அவர் உங்களுக்கு காட்டுவார்.
பங்காளர்களுக்கும் எங்களது நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கிறோம். ஒன்றாய் இணைந்து நாம் பசியுள்ளவர்களை போஷித்து உடைகளை கொடுத்து தேசங்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லி வருகிறோம். எங்களை தொடர்பு கொண்டு உங்கள் ஜெப தேவைகள் மற்றும் எங்களின் வெளியீடுகள் பற்றி அறிந்து ஜாய்ஸ் அவர்கள் நிகழ்ச்சிகளை அறிந்து எங்களோடு இணைந்து தேவ அன்பை உலகிற்கு பரவச் செய்யுங்கள்.
அடுத்து வரும் நிகழ்ச்சியானது ஜாய்ஸ் மேயர் ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.